ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்முடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய தமிழ தமிழக மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கான அர் தமிழக அரசுடைய இலவச கட்டணமில்லாத பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அந்த பயிற்சி வகுப்புகள் எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, அந்த பயிற்சி வகுப்புகளுக்கான சேருவதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்முடைய சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சரியா? ஸோ அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது போன்ற பணிகள் தொடர்ந்து செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய சப்ஸ்கிரைபும் உங்களுடைய ஆதரவும் இருந்தால் மட்டும்தான் இந்த பணிகளை தொடர்ந்து செய்ய முடியும். ஸோ எந்த ஒரு சப்ஸ்கிரைபரும் மிக்ஸ் பண்ணாமல், எந்த ஒரு பார்வையாளரும் மிக்ஸ் பண்ணாமல் நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை முக்கியமாக கண்டிப்பாக தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்முடைய பதிவை பார்க்கலாம். T N P S C, S S C, I P S, R R B போன்ற தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தேர்வாளர்களுக்கு தமிழக அரசு கட்டணமில்லாத பயிற்சி வகுப்புகளை நடத்த இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்புகளில் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் எப்படி சேர வேண்டும், எவ்வாறு சேர வேண்டும் அப்படிங்கிற நெறிமுறை, வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அந்த நெறிமுறைகளைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சரியா? தமிழ்நாட்டை சேர்ந்த தேர்வாளர்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் இயங்கக்கூடிய போட்டித் தேர்வுகளை பயிற்சி மையங்களால் கட்டணமில்லாத பயிற்சி வகுப்புகள் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சார் தியாகராஜா கல்லூரியில் ஐநூறு இடங்களும், சென்னை சேப்பாக்கம் மாநில கல்லூரி வளாகத்தில் முந்நூறு இடங்களிலும் பயிற்சி வழங்கப்படுகிறது. மேற்படி போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகளுக்கு இணைய வழி விண்ணப்பங்கள் சேர் பெற்று சேர்க்கை நடைபெற உள்ளது. சரியா? இதில் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த விண்ணப்பித்து அதில் இருந்து சேர்ந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்புகள் பிற்பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரையும், ஆறு மாத காலம் வாராந்திர வேலை நாட்களில் பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளது. இதில் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே போல ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி செய்திருக்க வேண்டும்.
ஸோ இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனை அறிவிச்சிருக்காங்க. இது போக போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையங்களில் உணவும் தங்கும் வசதியும் அவங்களுக்கு வழங்கப்படாது. சரியா? இந்த போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையங்களில் உணவும் தங்கும் வசதியை அந்த மாணவரே சுயமாகத்தான் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். இவை அரசாங்கத்தினால வழங்கப்படாது. இந்த பயிற்சியில் தேர விரும்பக்கூடிய தேர்வாளர்கள் W W dot C E C C in வாயிலாக இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்க இணைய தொலைபேசி எண்ணையும் அறிவித்திருக்காங்க. Zero double four two five nine five four nine zero five மற்றும் zero double four two eight five one zero five three seven இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான டவுட்டு, பயிற்சி வகுப்பு சம்பந்தப்பட்ட மேற்படி டவுட்டுகளை கேட்டுக்கலாம். ஸோ பத்தாம் வகுப்பில் தே அவங்க இந்த மாணவர் எடுத்த மதிப்பெண்களின் அடிப்படையில் தான் தமிழக அரசால் நடத்தப்படும் இந்த இனவா இனவாரியான இடங்களுக்கு ஏற்ப தெரிவு செய்யப்படுவார்கள். அதனால் தேர்வாளர்களின் விவரங்கள் மேற்குறிப்பிட்ட இந்த இணையதளத்தில், நம்ம ஏற்கனவே ஒரு இணையதளத்தோட அட்ரஸ் சொன்னோம், அந்த இணையதளத்தில் தேர்வாளர்களுடைய விவரங்கள் வெளியிடப்படும். மார்ச் முதல் வாரத்தில் பயிற்சி வகுப்புகள் தொடங்கும் என்பதை இந்த பயிற்சித்துறை தலைவர் அறிவித்துள்ளார். சரியா? ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் ஏழை மாணவர்களுக்கு, ஏன்னா பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் தனியாரால் நடத்தப்படுகிறது. அதில் வந்து ப கட்டணங்கள் பெருவாரியான தொகை வசூலிக்கப்படுகிறது. அந்த அந்த பயிற்சி வகுப்புகளில் சேர முடியாத மாணவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு இங்கே நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகள், தமிழக அரசால் நடத்தக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகள் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புகிறோம். ஸோ இந்த சேனல் வழியாக நம்ம போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புகிறோம். இது போன்ற பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவோடு இந்த சேனல் தொடர்ந்து இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கும். பாய் பாய்.